இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர்களுக்கும் நற்சான்றோர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் ஏனைய பெரியோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் இந்த நிகழ்வினுடைய நட்சத்திர நாயகர்களான இரு பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தையும் 78வது தினத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களே, இன்னைக்கு வந்து 8வது தினம். நிஜமாவே நமக்கு கிடைச்சிட்டாங்க, மாட்டுகள் கிடைச்சிருச்சு. அதனாலதான் நமக்கு பிடித்த நம்ம பிடிச்சபடியா கொடி ஏற்றி இருக்கிறோம். இந்த தினத்தை பத்தி நிறைய சிலர்கள் பேசிட்டாங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமா தெரியும் உங்களை மாதிரி விட்டுறேன். திருநாள் எப்படா பேசி அடுத்தபடியா மாணவர்களே, நான் வந்து உயிரூட்டல் அப்படின்னு ஒரு அறக்கட்டளைய சூழல்களை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த அறக்கட்டளை மூலமா தினம் 100 பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறேன். எப்படி கொடுக்குறேன்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், 2018ல கேரளால மது அப்படிங்கிற ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பழங்குடி இளைஞரை அடிச்சு கொன்னுட்டாங்க. அவங்க அடிச்சு கொன்னதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரு அங்க இருக்கக்கூடிய கடையில அரிசி பொருட்களை திருடி சாப்பிட்டாரு அப்படிங்கிறதுனால அடிச்சு கொன்னாங்க. அவருடைய உடலை பிரேத பரிசோதனை பண்ண அப்புறம் தான் தெரியுது, மிக நிச்சயமா ஒருபோதும் இல்ல. ஏன்னா வர்றா இதை ரொம்ப சொல்றாரு, ஜீவகாருண்ய ஒழுக்கம்ங்கிறாரு. நீங்க ஏதாச்சும் ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு உளப்பூர்வமா நினைச்சிட்டீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே உங்களுக்கு உதவ ஆரம்பிச்சிருமா. சோ என்னுடைய சேவை எப்படிதான், ஏதோ ஒரு சூழகிரியில நான் ஆரம்பித்த இந்த திட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல 12 மாவட்டங்கள்ல செயல்படுது. இந்தியாவுல பீகார், ஒடிசா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரியில செயல்படுத்திட்டு இருக்கிறோம். இலங்கையில கடந்த 2 ஆண்டுகளா செயல்படுத்தி முடிச்சு கொடுத்திருக்கு. மிகப்பெரிய நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.